வணக்கம் நண்பர்களே. அரசியல் கட்சிகள் எல்லா கட்சிகளும் மெல்ல மெல்லமாக உள்ளூராட்சி சபை தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கணும் என்றதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் இந்த இந்த புதிய அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் வந்து ஒரு கொஞ்ச நாளால் சொல்லி கொண்டது என்னென்றால், இந்த ஏப்ரல் மே மாதங்களில் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தி அது முடிஞ்ச உடனே அடுத்ததாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு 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 செய்தியை வெளியிட்டிருந்தது. அதன் பிரகாரம் எல்லா கட்சிகளுக்கும் விளங்கிட்டது என்னென்றால், எப்படியும் இந்த மார்ச் ஏப்ரலில் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடத்தப்படும், அதில் போட்டியிடுறதுக்கு தயாராக எல்லா கட்சிகளும் தங்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றி அமைக்கிறதையும் முன்ன முதல் விட்ட தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கட்சியில் உள்ள பிணக்குகளை தீர்த்து எல்லாரும் ஒற்றுமைப்பட்டு ஒன்றாக போகணும்னு சொல்லி ஒரு மு முனைப்போட எல்லா கட்சிகளும் தங்களோட தங்களோட நிலைப்பாட்டில் மும்முரமாக நின்று உள்ளூராட்சி சபைக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஒரு செய்திகளும் வந்து கொண்டிருக்குது. சமீபத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு முனைப்பை, ஒரு முன்னேற்றத்தை, ஒரு முயற்சியை செய்திருந்தார். அந்த முயற்சி என்னென்னு சொன்னால், தமிழரசு கட்சியினுடைய எம்பி ஸ்ரீதரனையும் அழைச்சு, மற்றது அடைக்கலன் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களையும் அழைச்சு ஒரு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி தாங்களெல்லாம் ஒன்றாக இணைந்து போட்டியிட்டால் தான் இந்த மாகாண சபையிலேயோ அல்லது உள்ளூராட்சியிலேயோ வெற்றி பெறலாம், அல்லது இதெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்றால் ஒரு எல்லாரும் சிதறி போயிடும், வாக்குகள் சிதறிவிடும், அந்த தமிழர்களுடைய ஒற்றுமையை வெளிக்கொண்டு வர முடியாது என்று. அது உண்மையான விஷயம்தான். எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்று எல்லாரும் பத்தாயிரம் இருபதாயிரம் வாக்கு பிரித்து கொண்டிருந்தால் ஒரு முப்பதினாயிரம் வாக்கு வந்தால் ஒரு எம்பி வர்ற க வா எம்பி வர்றதுக்கு ஒரு முப்பதினாயிரம் வாக்கு தேவை என்றால் ஒரு மூண்டா பிரிஞ்சு நின்றால் அது அது அடிபட்டு போயிடும். அப்போ எதிர்கட்சி எதிர்பக்கத்தில் நிற்கிற அரசியல் கட்சி தான் அதை வெற்றியை பெறும். அவர் அவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அல்லது தமிழ் கட்சிகள் நினைச்சிருக்கணும் என்னென்றால், இப்படி பிரிஞ்சு நின்றதால் தான் என்பிபி கட்சிக்கு இரண்டு அல்லது மூன்று எம்பி பதவி கிடைச்சது. அந்த பிள்ளையை நாங்கள் இனிமேல் செய்யக்கூடாது, இனி நாங்கள் ஒற்றுமையாக போகிறதுக்காக என்று போகலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்கி ஸ்ரீதரனையும் கூப்பிட்டு க செல்வம் அடைக்கலநாதனையும் கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். என்னத்தை பேச்சுவார்த்தை நடத்தினாலும் எங்கள் தமிழ் கட்சிகளுக்கு ஒரு ஒற்றுமை வராது. ஏனென்றால் நானும் நீயோ, நான் பெரியாளோ நீ பெரியாளோ பெரியாளோ நான் தலைமை தாங்கிறதோ நீ தலைமை தாங்கிறதோ என்ற ஒரு ஒரு சாபக்கேடு இருந்து கொண்டே இருக்குது. அது ஒரு நாள் ஒற்றுமையாகவும் விடாது, அவைகள் வெற்றி பெறுறதுக்கும் இடமளிக்காது. ஆனால் ஒரு முயற்சி செய்கிறது நல்லதான். அவர் ஒரு முயற்சி செய்திருந்தார். அதுக்கு பிறகு தமிழரசு கட்சி தங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகளை ஆராய்ஞ்சு ஒரு கூட்டம் நடத்தியிருந்தது வவுனியாவில். அந்த கூட்டத்திலேயும் சில களையெடுப்புகள் செய்கிறோம் என்று சொல்லி கட்சியில் ப முரண்பாடாக நடந்தவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்ற போகிறோம் என்று சொல்லியும், கட்சியில் சில தவறாக எதிர் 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 கட்சிகளுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்களை ஒரு விசாரணைக்கு உட்படுத்த போகிறோம் என்று சொல்லியும் ஒரு கருத்தொன்று இருந்தது. அந்த வகையில் ஸ்ரீதரன் எம்பி என்ன செய்திருக்கிறார், அந்த ஜனாதிபதி தேர்தல் நேரத்தில் சங்கில் சின்னத்தில் தேர்தலில் போட்டியிட்ட அரியநேந்திரனுக்கு ஆதரவாக செயற்பட்டார் என்று சொல்லி ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும், அவர் சில உள்ள கட்சியிலிருந்து விலத்தப்படுவார் என்ற மாதிரியும் கருத்து இன்று வரைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்குது. நேற்றைய முன்தினம் தமிழரசுகட்சி திருகோணமலையில் ஒன்று கூடி ஒரு மத்திய குழுவை கூட்டி அந்த குழுவிலிருந்து ஒரு சிலரை வெளியேற்றி கட்சியிலிருந்து வெளியேற்றி இன்னும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறவர்களுக்கு எடுப்பதற்கான ஆட்கள் இருக்கணும், அதுவும் விரைவில் நடைபெறும் என்று சொல்லியும் அந்த கட்சி தங்களுடைய அந்த கட்டு கட்டுக்கோப்பை அல்லது கட்டமைப்பை ஒரு ஸ்திரப்படுத்துறதுக்காக என்று சொல்லுவது. ஆனால் வேறு ஒரு கட்சிகளோடு இணைந்தோ அல்லது இன்னொருவரோடு இணைந்து போட்டிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அவர்கள் அந்த கட்சி மட்டத்தில் வட்டம் ஓரளவுக்கு சில வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கணும். பொதுவாக பார்த்தால் உள்ளூராட்சி சபை தேர்தல் அல்லது மாகாணசபை தேர்தல் என்று வந்தால் ஓரளவுக்கு இந்த தேசியத்தை சொல்லிக்கொள்கிற கட்சிகள் ஒன்றாக நிற்காத வரைக்கும் வெற்றி பெறுறது வெற்றி வாய்ப்பு மிக குறைவு மிக குறைவு. இப்போ இருக்கிற நிலையை பார்க்கைகள் என்பிபி கட்சி கூடுதலான ஆதரவை தளத்தை வச்சிருக்குது என்று தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது மக்கள் மத்தியில் இப்போ கூட்டங்கள் கூட்டி அல்லது ஒரு மாநாடுகளை கூட்டி ஆட்களை கூட்டினால் சில தெரியும் இவ்வளவு சனங்கள் கூடியிருக்குது, இந்த கட்சிக்கு இவ்வளவு ஆதரவாளர் இருக்கணும் என்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இன்றைய காலகட்டத்தில் இந்த பொதுக்கூட்டங்கள் பெரிய திடல்களில் கூட்டம் கூட்டுறதெல்லாம் வேலை குறைவு. அப்படி நடக்கிறதும் இல்லை. நடந்தால் ஏதாவது கிளம்பகங்கள் வரும், ஒன்று வரும், ஏதாவது ஒன்று வந்து முடியும். இப்போ இருக்கிற காலமும் ஒரு மேரி காலமானதால் ஐயோ தெரியவில்லை இவர்கள் மற்றது அவர்கள் தங்களுடைய தங்களுக்கு ஆதரவு தளம் இல்லை, அதை வெளியில் தெரிஞ்சு போகன்றதுக்காகவோ தெரியலை, மறைமுகமாக ஒரு தங்கள் தங்கள் தங்களுக்கு உள்ளுக்கு தங்கள் தங்கள் மட்டத்தில் ஒரு பேச்சுவார்த்தைகளையும் ஒரு கூட்டங்களையும் கூட்டி அந்த செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கணும். நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், அடுத்த தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம், நாங்கள்லாம் வெற்றி பெறுவோம் என்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கணும். அந்த அந்த ரீதியில் அந்த அதில் அந்த லைனில் அடுத்ததாக வாரார் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் வாரார். அர்ஜுனா ராமநாதனும் நேற்றோ முந்த நாளோ ஒரு செய்தியை தன்னுடைய தன்னுடைய உத்தியோகபூர்வமான யூடியூப் தளத்தில் வெளியிட்டிருந்தார். ஒரு சிறிய காணொளி என்று வெளியிட்டிருந்தார். அந்த காணொளியில் தாங்கள் கட்சியை அடுத்த அடுத்த கட்டமாக தங்களுடைய அந்த சுயேட்சையாக இருந்த அமைப்பை ஒரு கட்சியாக்கி அந்த கட்சியாக்கி போட்டு தான் தே உள்ளூராட்சி சபைகளில் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றும் அதுக்கு தயாரான நிலையில் தான் இருப்பதாகவும் ஒரு ஒரு அறிவித்தலை விட்டிருந்தார். ஆட்களுக்கு ஒரு அறிவித்தலை விட்டிருந்தார். என்ன மாதிரி என்று சொன்னால், நீங்கள் எந்த கட்சியில் இருந்தவர்களாகவும் இருக்கலாம், அதை பற்றி அக்கறை இல்லை, நீங்கள் எல்லாரும் விரும்பினால் தங்கள் தன்னுடைய இந்த ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட அந்த சுயேட்சை குழுவில் இருந்து ஒரு கட்சி ஒன்றை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அந்த கட்சியில் விரு த இணைய விரும்புகிறவர்கள் தனக்கு எஸ்எம்எஸ் மூலம் தகவலை தெரிவிக்க சொல்லியும் தான் அடுத்த கட்டமாக அதை பரிசீலனை செய்து யார் யாரை உள்வாங்கலாம் என்றதை பற்றி பரிசீலனை செய்து ஆக்களை உள்ளுக்கெடுக்க போகிறேன்னு சொல்லியும் சாவகச்சேரியில் உள்ள ஒரு கடத்தோ கடத்தெருவில் ஒரு கட்டிடத்தை அவர்கள் தன்னுடைய கட்சி பணிமனையாக தே உருவாக்குறதுக்கு தயாராக இருக்கிறதாகவும் இன்னும் ஒரு சில நாட்களில் அந்த பணிமனை இயங்க தொடங்கும். இயங்க தொடங்கினதுக்கு பிறகு ஆக்களை எவ்வளோ எப்படி எப்படியான ஆக்களை கட்சிகள் உள்வாங்கிறது என்றதை பற்றி கதைப்போம். ஒரு கூட்டத்தையும் கூட்ட போகிறோம்னு சொல்லியும் அதில் நாங்கள் க எக்கச்சக்கமான ஆக்களை க சேர்த்து கூட்ட போகிறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட சிலரை அந்த எஸ்எம்எஸ் மூலம் ஆக்களை தெரிவு செய்து அதன் மூலம் கூட்டி பேசி அடுத்த தேர்தலுக்கு தயாராக போகிறோம்னு சொல்லியிருக்கிறார். அவர் ஏற்கனவே வினோதமான வேலைகள் தான் செய்கிறார். வினோதமாகவும் ஒரு மற்றவர்கள் நினைத்து பார்க்க முடியாத மாதிரியான சில செயற்பாடுகள் செய்கிற ஆள் தான் அர்ஜுனா ராமநாதன். அவர் சொல்கிறார் என்னென்றால், கட்சியில் இணைப்ப இணைபவர்கள் யாராக இருந்தாலும் சரி எல்லாரும் சத்தியகிரதாயில் கையொப்பமிட்டு கட்சியில் இருந்து ஏதாவது தவறுதல் செய்வார்களாக இருந்தால் அல்லது ஊழல் மாதிரியான வேலைகள் செய்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு பத்து மில்லியன் அபராதம் விதிக்கிற மாதிரியான நிபந்தனைகளை அந்த படிவத்திலே பூர்த்தி செய்து அந்த படிவத்திலே கையெழுத்திட்டு சத்திய கடுதாசி முடித்து அந்த தான் உட்பட அல்லது கௌசல்யா உட்பட எல்லோரும் சத்திய கடுதாசி முடித்து அந்த சத்திய கடுதாசியில் ஒப்பமிட்டதுக்கு பிறகுதான் அவர்கள் கட்சியின் உறுப்பினர்களாக சேர்த்து கொள்ளப்படுவார்கள். அவர்கள் எந்த கட்சியில் இருந்தவர்களாக இருந்தாலும் எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் வயதிலேயே வச்சிருக்கிறார். ஒரு ஐம்பது வயதுக்கு உட்பட்டாக்களை வந்து தன்னுடன் இணைந்து செயலாற்ற வர சொல்லி இது இனி அவர் ஆட்களை இணைத்து இப்போ அவருடைய அவருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பி அவர்களுடைய அவர்களை தெரிவு செய்து அடுத்த கட்டமாக ஒரு கூட்டம் வச்சு கூட்டத்துக்கு பிறகு அவர் தான் தேர்தலில் நிற்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்றது நிச்சயமாக தெரியுது. ஆனால் அர்ஜுன ராமநாதன், டாக்டர் அர்ஜுன ராமநாதனுக்கு பொது தேர்தலின் போது இருந்த எதிர்பார்ப்பும் மக்களின் வரவேற்பும் இந்த இப்போ கொஞ்சம் குறைவு என்ற மாதிரி தான் தெரியுது. சில வேளை எங்களுக்கு தெரியாமல் கூடியிருக்கலாம், அவருக்கு அந்த ஆதரவு தளம் அப்படி இருந்தோண்டும் இருக்கலாம். ஆனால் எதுவும் அப்படித்தானே, ஒரு புதுசாக பார்க்க எதிர்பார்ப்பு கூட இருக்கிறது. இப்போ இந்த புறம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறது. ஆனால் அவர் கூடுதலாக அவர் நினைக்கிறார் என்னென்றால், வெளியில் உள்ள வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்களினுடைய ஆதரவை தளத்தை தான் அவர் கூடுதலாக விரும்புகிறதா இருக்குது. ஏற்கனவே ஒரு இடத்தில் சொல்லியிருந்தவர், புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்தும் தான் ஆட்களை உள்வாங்கி தேர்தலில் நின்று போட்டியிடுவேன் என்று சொன்னவர் இன்றைய இந்த கடைசியாக சொன்ன செய்தியில் அப்படி சொல்ல இல்லை. அவர் உள்ளூருக்குள்ளே உள்ள ஆட்களை நீங்கள் எந்த கட்சியில் இரு இருந்தவர்களாகவும் இருக்கலாம், எல்லாரும் வந்து எனக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்புங்கோ, ஃபோன் பண்ண வேண்டாம், மற்றபடி படிவங்கள் என்னென்ன மாதிரி என்றதை பற்றி அதை பிறகுதான் சொல்லலாம், ஃபோன் செய்யவும் தேவையில்லை, மற்றது மெயில் அனுப்பினாலும் தனக்கு பார்க்க முடியாது, அவ்வளவு மெயிலெல்லாம் நிறைவாக இருக்குது. ஆனபடியால் எஸ்எம்எஸ்ஸில் மட்டும் அந்த தகவல்களை நீங்கள் அனுப்பினீர்கள் என்றால் நான் பார்த்து போட்டு உங்களை கூப்பிடுவேன். கூப்பிட்டு கதைச்சு தேர்தலில் போட்டியிடுறதை பற்றின நடவடிக்கைகளை அடுத்த கட்டமாக ஆலோசிக்க இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆனால் இப்போ என்னென்றால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்ன்றது பாராளுமன்ற தேர்தல் போல இருக்காது. அவர்கள் வந்த அந்த உள்ளூராட்சி சபையில் தேர்தலில் போட்டியிடுற போட்டியிடுற அரசியல் கட்சிகள் என்ன செய்யும் என்றால் உள்ளூருக்குள்ளே தங்களுக்கு செல்வாக்கான ஆட்களை தான் நிறுத்தும். செல்வாக்கான ஆட்களை நிறுத்தி உள்ளூர் ஆட்கள் முகந்தெரிந்தவர்களை நிறுத்தி அந்த உறுப்பினர்களை பெறுறதுக்கு பார்க்கும். அந்த இடத்துல டக்ளஸ் தேவானந்தாவும் அந்த அதில் ஈடுபட்டிருக்கிறார் என்ற மாதிரி தெரிய வருகிறது. அவருக்கும் கொஞ்சம் ஆட்கள் இருக்கு. நம்ம அந்த போன கா சென்ற காலங்களிலே அவர் அமைச்சராக இருந்த பொழுது நிறைய ஆட்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அவரும் உள்ளூராட்சி சபையில் போட்டியிடுவார் என்ற மாதிரி தெரியுது. மற்றது மான் கட்சியைச் சேர்ந்த மணிவண்ணன் ஆக்கள் இந்த நிலைப்பாடு இன்னும் தெரியல. அவர்களும் போட்டியிடுவார்கள். சில பேர் சில வேளைகளில் இணைந்து போட்டியிடுவார்களோ அல்லது தனித்து தான் போட்டியிடுவார்களோ தெரியவில்லை. தனித்து போட்டியிட்டு சில பேர் தாங்கள் தாங்கள் அந்த உள்ளூராட்சி சபை மெம்பர்களை பெற்றுக்கொள்ளலாம் என்ற என்ற ஒரு உத்தியும் இருக்கலாம். மாகாணசபை வரும் பொழுது ஏதாவது இணைஞ்சு எல்லாரும் உண்டாக சேர்ந்து போட்டியிடலாம் என்று நினைக்கணுமோ தெரியவில்லை. இப்போ எல்லாரும் த ஒரு தரம் தாங்கள் யார் யாரோட இணைவு என்றதை பற்றி கதைக்கல. தமிழரசுகட்சி தன்னுடைய கட்சி மட்டத்தில் சில புனரமைப்புகளை செய்திருக்குது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த பேசின பேச்சோடு நிற்குது. அதை பற்றி என்ன தெரியவில்லை. மணிவண்ணனுடைய மான் கட்சியை பற்றி தெரியவில்லை. இப்போ ஒரு ஒரு ரெண்டு மாதங்களுக்கு ஒரு மாதங்களுக்கு முதல் அர்ஜுன ராமநாதன் கூறிக்கொண்டது என்னென்றால், நான் இவர்களுடன் இணைய மாட்டேன், என்பிபி கட்சியோடு இணைந்து தான் தான் போட்டியிடுவதாக இருந்தால் போட்டியிடுவேன் என்ற ஒரு இடத்தில் சொல்லியிருந்தவர் இப்போ பார்க்குற அளவில் அவர் என்பிபி கட்சியோட இணக்கமாக இல்லைன்னு மாதிரி தெரியுது. என்பிபி கட்சியில் உள்ள எம்பிமாரோட சில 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 இடங்களில் முரண்பட்ட மாதிரியும், சில இடங்களில் சந்திரசேகரன் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுடைய நடவடிக்கைகளை ஒரு இடத்துல நல்லதாக சொல்லுவார், ஒரு இடத்துல சும்மா விமர்சிக்கிற மாதிரி கதைப்பார். அப்படி போய்க்கல இப்போ என்பிபி கட்சி கொஞ்சம் உள்ளூக்குள்ளே இறங்கி வேலை செய்யுது. யாழ்ப்பாணத்தில் நேற்று முந்தின நாள் நடந்த புயலோ இது ஒரு காற்றடிச்ச அது அந்த இடங்களில் மற்ற சில சில அசம்பாவிதங்கள் நடக்கிற இடங்களில் எல்லா இடங்கள்லையும் இப்போ என்பிபி கட்சி தான் ஓடி போய் நிற்கிது. அவர்களின் நோக்கமும் உள்ளூராட்சி சபையை தாங்களும் கைப்பற்றுறதுக்கு தான் இருப்பினும் என்ற என்ற மாதிரி தான் இருக்குது. ஆனபடியால் அர்ஜுனா ராமநாதனை அவர்கள் உள் இவர் உள் அர்ஜுனா ராமநாதன் அந்த கட்சியோடு இணைந்து பயணப்பட பயணிக்கிறதுக்கு விரும்பினாலும் என்பிபி கட்சி அதை விரும்பாது என்ற மாதிரி தெரியுது. அது என்ன எதுவும் காலம்தான் பதில் சொல்லணும், என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அளவில் இப்படித்தான் இருக்குது. நாங்கள் எதுக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏ மார்ச் ஏப்ரல் மாதங்களுக்கு பிறகு மார்ச் ஏப்ரல் மே கிடையில் இந்த தேர்தல்கள் எப்படி நடத்தப்படும், தேர்தல்களின் போது இன்னும் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எப்படி வருகிறதோ அதை அதை பற்றின செய்திகளை நான் உங்களுக்கு எனக்கு புரிஞ்ச அளவில் வெளிப்படுத்தலாம். அதற்கு இந்த செய்தியை இதோடு முடித்துக்கொள்வோம். அடுத்த செய்திக்கு வரும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.